இருந்த ஹதீஜா அம்மையார் மரணித்து போனாங்க, இறந்து விட்டார்கள். ரசூலுல்லாஹ் முன்னிலையில இறந்து போனாங்க. இப்படி நூற்றுக்கணக்கான சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ்க்கு முன்னிலையில இறந்து போயிருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய பாசமான இப்ராஹிம் என்ற ஆண் குழந்தை இறந்து, ரசூலுல்லாஹ்வுடைய கையில இறந்து போனது. யாருக்காவது ஒருத்தருக்கு ரசூலுல்லாஹ் குர்ஆன் ஓதி பார்சல் செஞ்சாங்க என்று நீங்க பார்க்க முடியுமா? யாசின் ஓதுனாங்க, குர்ஆன் ஓதுனாங்க, ஒன்னாம் ஃபாத்தியா ஓதுனாங்க, மூணாம் ஃபாத்தியா ஓதுனாங்க, ஏழாம் ஃபாத்தியா ஓதுனாங்க, 40ஆம் ஃபாத்தியா ஓதுனாங்க, வருஷ ஃபாத்தியா ஓதுனாங்க. காட்ட முடியுமா? குர்ஆன்லயோ ஹதீஸ்லயோ ரசூலுல்லாஹ் காலத்தில் நடந்த மௌத்து நடந்த நிகழ்வுல இங்க பாருங்க ரசூலுல்லாஹ் குர்ஆன் ஓதுனாங்க, ஆதாரம் பாருங்க. இல்ல. இங்க ஃபாத்தியா ஓதுனாங்க, ஆதாரம் இருக்குது? இல்ல. இத்தனை பேருக்கு உணவு சமைச்சு போய் வீடு வீடா போய் ஃபாத்தியா சாப்பாடு கொடுத்துட்டு வந்தாங்க? இல்ல. அப்ப நம்முடைய செயல்பாடுகளை நாம் செய்து வருகின்றோம், ஊர் கலாச்சாரமாக செய்து வருகின்றோம், குர்ஆன் ஹதீஸ்ல இல்லை என்றாலும் செய்து வருகின்றோம். மறுமையில் நாம் ஜெயிக்க முடியாது. குர்ஆன்ல எது வழிமுறையாக சொல்லப்பட்டிருக்கிறதோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறையிலே எதுக்கு நம்ம எது வழிமுறையாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை கடைபிடித்தால் தான் வெற்றி பெற முடியும். அதுல இல்லாத எந்த காரியமும் நம்மை சொர்க்கத்திலே சேர்க்காது என்பதை நாம் முடிவெடுத்துக் கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், குல்ல முஹ்தஸத்தின் பித்ஆ வ குல்ல பித்ஆத்தின் ضலாலா வ குல்ல ضலாலத்தின் ஃபின்னார். நான் காட்டி தராத அனைத்து காரியமும் வழிகேடு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆகிய நான் காட்டி தராத அனைத்து காரியமும் வழிகேடு. அந்த வழிகேடு உங்களை நரகத்திலே சேர்க்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தராத எந்த காரியத்தை நாம மார்க்கம் நினைச்சு நன்மை நினைச்சு செஞ்சாலும் அது நரகத்திலே சேர்க்கும் என்று நபிகளாருடைய எச்சரிக்கையை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும்.